ஹாய் கைஸ், இப்போது இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம், பேங்கிங் செக்டரை பற்றி. இப்போது மற்ற stocks மற்ற கம்பெனிஸ் நம்ம அனலைஸ் பண்ணுற மாதிரி பேங்கிங் கம்பெனிஸையும், அதாவது பேங்க்கும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிட முடியாது. ஓகேங்களா? பேங்க் அனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சில ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஃபேக்டர்ஸை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் ஒரு பேங்கிங் ஸ்டாக்கை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? சப்போஸ் வந்து நீங்கள் பேங்க்கோட ஸ்டாக் அனலைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேங்க்கோட பிஸ்னஸ் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை ஃபுல்லாக வந்து கற்றுக்கணும், பேசிக்லேருந்து கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ இல்லை ட்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலோ நான் என்னோட பர்சனல் ஸ்ட்ராட்டஜி ப்ளஸ் வந்து பேசிக்லேருந்து நான் சொல்லிக் கொடுத்த ஒரு கோர்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அந்த கோர்ஸ் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த டிஸ்கிரிப்ஷனில் போனீங்க அப்படின்னா அந்த கோர்ஸை பற்றின ஃபுல் டீட்டெயில் இருக்கும் அந்த வீடியோவில். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த கோர்ஸை வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்து பேங்கிங் செக்டார் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பேங்க் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பே இது இது இந்த வீடியோ வந்து நான் எல்லாத்தையுமே சிம்பிளாக உங்களுக்கு ஒரு லேமன் டேர்ம்ஸில் புரிகிற மாதிரி நான் சொல்லிடுறேன். சரிங்களா? ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக போனால் அக்கௌண்டிங் அது இதுன்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகும். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா தான் பண்ண முடியும். ஸோ பிகினர்ஸ் அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு கிளியராக இதுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்களே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் நாளாக நாளாக உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ வந்து பேங்க்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இது ஒரு லெவரேஜ்டு பிஸ்னஸ். பேங்க் அப்படிங்கிறது ஒரு லெவரேஜ்டு பிஸ்னஸ். லெவரேஜ்டு பிஸ்னஸ்னால் என்ன அப்படின்னா பேங்க்குக்கு பேங்க்கு தயாரிக்கிற எந்த பொருளுமே கிடையாது. பேங்க் வந்து எந்த ஒரு பொருளையுமே தயாரிக்கிறது கிடையாது, எந்த ஒரு சர்வீஸையும் கொடுக்கறது கிடையாது. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சர்வீஸ் கொடுக்குறாங்க. என்ன சர்வீஸ் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட இருந்து கம்மி வட்டிக்கு பணம் வாங்கி இன்னொருத்தர்கிட்ட அதை அதிக வட்டிக்கு பணத்தை விடுறது. இதுதான் வந்து இவங்க பண்ற ஒரே வேலை. ஸோ டெபாசிட் வாங்கினாலும் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க இல்லையா? ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் அப்படின்னா அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு வந்து ஒரு டெபாசிட் அமௌண்ட்டை நம்மக்கிட்ட இருந்து வாங்குறாங்க. அந்த நம்மக்கிட்ட இருந்து வாங்கின அமௌண்ட்டை நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து வெளியே வந்து கடன் கொடுக்குறாங்க. சரிங்களா? இது இதுதான் வந்து ஒரு லெவரேஜ்டு பிஸ்னஸ். அதாவது இவங்க கிட்ட காசு இருந்தாதான் அந்த காசை வச்சுக்கிட்டு இன்னொரு காசை சம்பாதிக்கிறது. சரிங்களா? இதுதான் வந்து லெவரேஜ்டு பிஸ்னஸ் சிம்பிளாக சொல்ல போனால். ஸோ இது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த இவங்களோட பிஸ்னஸ். ரெண்டாவது வந்து இந்த பேங்கிங் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து எக்கனாமியில் எதுக்கு இருக்குது மெயின் அப்படின்னா மணி டிஸ்ட்ரிபியூஷன். அதாவது வந்து ஒரு கவர்மெண்ட் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் பணத்தை சமமாக போய் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா ஒரே இடத்துல பல்காக போய் தேங்கி நின்றக்கூடாது. ஸோ அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் பேங்க். அதுக்கு வந்து இவங்க ஒரு ஆர்பிஐயில் ஒரு பணம் பிரிண்ட் பண்ணாலும் சரி, எந்த ஒரு விஷயம் வந்து மேலேருந்து அந்த ஆர்பிஐலேருந்து ரூல்ஸ் போட்டாலும் அந்த இன்ஃப்ளேஷன் டிஃப்ளேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த பேங்க் மூலமாக தான் பணம் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். ஸோ அதுக்கான சார்ஜஸ் வந்து பேங்க் பண்ணுறதா வந்து இன்ட்ரெஸ்ட் சார்ஜ். சரிங்களா?
இப்போது என்னென்னலாம் ஃபேக்டர்ஸ் நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு விதமான ரேஷியோஸ் இருக்குது இந்த க பேங்கிங் செக்டரில். ஒரு பேங்க்கை நம்ம பேங்க்கோட ஸ்டாக்கை நம்ம பார்க்கும்போது ரெண்டு விதமான ரேஷியோஸ் இருக்குது. ரேஷியோனா என்னென்னா விகிதம் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லலாம். விகிதம்னு என்னென்னா ஒரு விஷயத்துக்கும் இன்னொரு விஷயத்துக்கும் இருக்கிற சம்பந்த இடைப்பட்ட தூரம் என்ன அப்படிங்கிறத விகிதம்னு நம்ம தமிழில் சொல்லுவோம். இதில் வந்து ரெண்டு விகிதம் இந்த பேங்க்ல வந்து யூஸ் ஆகுது. ஒன்று வந்து சால்வன்சி ரேஷியோ, இன்னொன்று வந்து லிக்விடிட்டி ரேஷியோ. சால்வன்சி ரேஷியோ அப்படிங்கிறது வந்து ஒரு லாங் டேர்மாக ஒரு பேங்க் வந்து ஒரு ஒரு லாங் டேர்மாக வந்து இந்த பேங்க் வந்து சர்வைவ் ஆகுமா, லாங் டேர்மாக இந்த பேங்க் வந்து நடக்குமா, கரெக்டாக இருந்துருமா அப்படிங்கிற ஒரு ரேஷியோ வந்து சால்வன்சி ரேஷியோ நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து வந்து லிக்விடிட்டி ரேஷியோங்கிறது ஒரு ஷார்ட் டேர்மில் க இந்த பேங்க் வந்து ப்ராஃபிட்டபுளாக ரன் ஆகுமா, நல்லா ரன் ஆகுமா, நல்லா பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுமா அப்படிங்கிறத வந்து லிக்விடிட்டி ரேஷியோவில் பார்க்குறோம். ஸோ இந்த சால்வன்சி ரேஷியோவில் வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் ரேஷியோஸ் இருக்குது. அது என்னங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து சால்வன்சி ரேஷியோ அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ அப்படின்னு ஒன்று இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது இதுதான். ஸோ டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோன்னா என்னன்னா இது எல்லா கம்பெனிஸ் எல்லா கம்பெனிஸ்க்குமே இருக்கிறதானே. இது வந்து நீங்கள் பேங்க் இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னா டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ அப்படிங்கிறது வந்து என்னன்னா நான் வந்து ஒரு கம்பெனிக்கு பணம் கொடுக்குறேன். இதை வந்து நான் சிம்பிளான டேர்ம்ஸில் ஒரு எக்ஸாம்பிளோட நான் சொல்லிடுறேன். இது ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் வந்து இதோட டெஃபினேஷனை வந்து நீங்கள் ஈஸியாக புரியும். இப்போ டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோனா ஒரு ஒரு கடை இருக்குது, ஒரு ஒருத்தர் மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. அந்த மளிகை கடையில் வந்து ஒரு லாபம் வருது. அந்த லாபத்தில் வந்து அவங்க ப்ராஃபிட்டில் ஷேர் எடுத்துக்கிறாங்க இந்த ஓனர், சரிங்களா? இப்போ இதுவே வந்து நான் அந்த கடைக்கு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னா எனக்கு ஒரு பத்து பர்சன்டேஜ் ஷேர் மட்டும் அவர் கொடுக்குறாரு அப்படின்னா அந்த கடைக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா கடன் இருக்குது. ஸோ அந்த பத்து லட்ச ரூபா கடனும் சேர்த்து தான் நான் வாங்குறேன், சரிங்களா? இப்போ ஒரு கம்பெனி வாங்குறேன் அப்படின்னா அந்த கம்பெனியில் நான் வந்து பத்து பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா அந்த கம்பெனியில் இருக்கிற கடன்லேயும் பத்து பர்சன்டேஜ் நான் வாங்குறேன்னு தான் அர்த்தம். அப்போது அந்த ஷேரை வந்து நான் வாங்குறேன், ஒரு பத்து கோடி ஷேர் வாங்குறேன்னா அவங்க அந்த பத்து கோடிங்கிறது பத்து பர்சன்டேஜாக இருக்கும்போது அதில் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கடன் இருக்குது அந்த கம்பெனிக்கு அப்படின்னா நான் எட்டு கோடி தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு அர்த்தம். அந்த கடன் நமக்கு ஃபியூச்சரில் கட்டிடுவோம் அப்படிங்கிறது வந்து அடுத்த விஷயம். ஆனால் இப்போ நான் அந்த கடனில் இருக்கிற அந்த ரீபேமெண்ட் பண்ணுறதையும் சேர்த்து தானே வாங்குறேன்னு அர்த்தம். ஸோ அப்படிங்கிறது தான் வந்து டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ. அப்போ நான் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறேன், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நான் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் எவ்வளோ கடன் வந்து நான் சேர்த்து அக்யூர் பண்ணுறேன் அப்படிங்கிற அந்த ரேஷியோ தான் வந்து டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ. ஸோ இது வந்து எப்பவுமே பேங்க்கு ஹையாக தான் இருக்கும். ஏன்னா பேங்க்கே கடன் வாங்குற பிஸ்னஸ் தான், கடன் வாங்கி கடன் கொடுக்குற பிஸ்னஸ். சிம்பிளாக சொல்ல போனால் ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்கி அஞ்சு ரூபா வட்டி கொடுக்குற பிஸ்னஸ். அதை பற்றி நம்ம பார்ப்போம், இப்போ எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ. இது எல்லா கம்பெனிக்கும் இருந்தாலுமே பேங்க்குக்கு அதிகமாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு பேங்க்கு இன்னொரு பேங்க்கையும் தான் டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ கம்பேர் பண்ணுமே தவிர நீங்கள் வந்து டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ வந்து மற்ற கம்பெனிஸோட கம்பேர் பண்ண முடியாது. எப்போவுமே பேங்க்கோட தான் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வாங்குற கடன் வச்சு தான் அவங்க வந்து வெளியே வந்து ச கடன் கொடுக்குறாங்க. அதனால வந்து இது அதிகமாக தான் இருக்கும். மற்ற கம்பெனிஸோட நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது, மற்ற இன்னொரு பேங்க்கோட தான் இதை கம்பேர் பண்ணணும். ஸோ இந்த பேங்க்கில் இருக்கிற எல்லா ரேஷியோவுமே இன்னொரு பேங்க்கோட கம்பேர் பண்ணி தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? தனிப்பட்டு அந்த ரேஷியோவை நீங்கள் டிசைட் பண்ண முடியாது. ஏன்னா இன்னொரு பேங்க்கோட கம்பேர் பண்ணும்போது மட்டும்தான் எது பெட்டரான பேங்க்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க முடியும், சரிங்களா? ரெண்டாவது வந்து என்னென்னா ஃபினான்ஷியல் லெவரேஜ். ஃபினான்ஷியல் லெவரேஜ் அப்படின்னா நான் அதான் சொன்னேன், அதாவது இந்த பேங்க் அப்படிங்கிறதே வந்து கடன் வாங்கி கடன் கொடுக்குறது அப்படிங்கிறதுனால எந்த அளவுக்கு அவங்க கடன் வாங்கியிருக்காங்க, அதை எந்த அளவுக்கு கொடுத்துருக்கு வெளியே கொடுக்குறாங்க, அந்த டோட்டல் அசட், அதாவது இன்ட்ரெஸ்ட் இன்கம்மு, அதை வெளியே கொடுத்துருந்த அமௌண்ட்டு, இது எல்லாம் சேர்த்து டோட்டல் அசட் எவ்வளோ இருக்குது, இவங்க வந்து எவ்வளோ டோட்டல் கடன் வச்சுருக்காங்க, அவங்க டோட்டல் அசட் எவ்வளோ இருக்குது, இது ரெண்டுக்கு நடுவில் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் ஃபினான்ஷியல் லெவரேஜ், சரிங்களா? இந்த ஃபினான்ஷியல் லெவரேஜுங்கிறது டோட்டல் டெப்ட்டு டிவைடட் பை டோட்டல் அசட் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஃபினான்ஷியல் லெவரேஜ். இதுவும் வந்து ஈக்விட்டி ரேஷியோவும் டெப்ட் ஈக்விட்டியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரே மாதிரி கிடையாது. ஏன்னா இது ஹோல் பேங்க்குக்கு, இது வந்து நான் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எனக்கு எவ்வளோ கடன் இருக்குது அந்த பேங்க்ல அப்படிங்கிறது, சரிங்களா? அதனால இது வந்து ஹோல் பேங்க் மொத்தமாக அந்த பேங்க் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கு, எவ்வளோ வந்து அசட் வச்சிருக்கு அப்படிங்கிறதோட ரேஷியோ. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா capital adequacy ratio. Capital adequacy ரேஷியோனா என்னன்னா, சிம்பிளாக நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், என்னோட பிஸ்னஸ் வந்து இந்த அளவுக்கு லாஸ் ஆச்சுன்னா இதுக்கப்புறம் நான் பிஸ்னஸே நடத்த முடியாது, நான் கடையை க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு என்னைக்கு சொல்கிறேனோ அது எவ்வளோ ரூபாய் லாஸ். சப்போஸ் எனக்கு ஒரு கோடி லாஸ் ஆச்சுன்னா என்னோட முடிஞ்சது, அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது. இதே வந்து ஒரு எண்பது லட்சம் லாஸ் ஆனால் கூட அந்த மீதி இருக்கிற இருபது லட்சத்தை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி வந்துடுவேன், அதாவது வந்து கடையை ரன் பண்ண முடியும். ஸோ ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ் வந்து அவ்வளோதான் இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா அந்த எண்பது லட்சங்கிறது வந்து கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோவில் ஒரு பார்ட்டு. ஸோ இதுவே வந்து நூ ஒரு கோடி இருக்குது அப்படின்னா அந்த ஒரு கோடி எனக்கு லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நான் மேற்கொண்டு நடத்தவே முடியாது என்னோட கம்பெனியை, நான் இழுத்து க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதான் அப்படிங்கிறதா கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ. இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு பேங்க் வந்து அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ லாஸை வந்து தாங்கிக்க முடியும். அப்போ ஒரு பேங்க் இப்போ கொட்டாக் மகேந்திரா நூறு கோடி, நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இது நூறு கோடிங்கிறது வந்து நூறு கோடி மட்டுமே கிடையாது, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இப்போ கொட்டாக் மகேந்திரா அப்படிங்கிற பேங்க் வந்து நூறு கோடி லாஸ் ஆச்சுன்னா அது அவ்வளோதான், பேங்க் வந்து அதுக்கு மேலே நடத்த முடியாது அப்படி இருக்கும். இப்போ இதுவே ஹெச்டிஎஃப்சின்னா ஒரு ஐநூறு கோடி லாஸ் ஆச்சுன்னா என்னால் வந்து நடத்த முடியாது அப்படிங்கிறது தான் இந்த கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோ வந்து மென்ஷன் பண்ணுற ஒரு பாயிண்ட். ஸோ கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோங்கிறது ஒரு பேங்க் இன்னொரு பேங்க்கு கம்பேர் பண்ணி நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ இது அதிகமாக இருக்கும்போது என்ன ஆகும், அவங்களால அதிகமான லாஸை தாங்கிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பலம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுவோம். ஸோ இந்த சால்வன்சி ரேஷியோ வந்து இந்த மூணு பாயிண்ட் தான். அதுக்கடுத்து வந்து லிக்விடிட்டி ரேஷியோ பார்த்துருவோம். லிக்விடிட்டி ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா first point credit to deposit ratio. அதாவது வந்து இப்போது நான் எவ்வளோ அமௌண்ட்டு வந்து டெபாசிட் வாங்கி, அதாவது வந்து நம்ம சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணுவோம் ஒரு பேங்க், அந்த டெபாசிட்டை வாங்கி அவங்க வந்து இன்னொருத்தருக்கு கடன் கொடுப்பாங்க, சரிங்களா? இதான் இவங்க பேங்க் பண்ணுற ஒரு வேலை. அப்போது நான் எவ்வளோ வந்து வாங்கியிருக்கணும், நான் எப் ஏன்னா எனக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருந்ததுன்னா எனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும். அப்போது நான் எவ்வளோ வந்து கடன் வாங்கியிருக்கணும் பேங்க்கு பொறுத்த வரைக்கும், பேங்க் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோ அதுக்கு எவ்வளோ கடன் அவங்க வெளியே கொடுத்துருக்காங்களோ இந்த ரேஷியோவுக்கு இடைப்பட்ட விகிதம் தான் கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோ. எத்தனை டெபாசிட் அமௌண்ட் இருக்குது, அதுக்கு எவ்வளோ நான் ஈக்குவலாக வந்து நான் கொடுத்துருக்குறேன் வெளியே கடன் அப்படிங்கிறதான் வந்து இந்த ரேஷியோ. இந்த ரேஷியோ வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹையாகவும் போகக்கூடாது, லோவாகவும் போகக்கூடாது. ஏன் அப்படின்னு நான் ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ரெண்டு ரூபா வட்டிக்கு சிம்பிளாக சொல்கிறேங்க, ரெண்டு ரூபா வட்டிக்கு நான் பணம் வாங்கி அஞ்சு ரூபா வட்டிக்கு வெளியே பணம் கொடுத்துட்ருக்குறேன், இதுதான் என்னோட வேலை அப்படின்னா நான் ஒரு மிடில் மேன் மாதிரி. அந்த ரெண்டு ரூபா வட்டிக்கு வாங்கி அஞ்சு ரூபா வட்டி கொடுத்தேன்னா மீதி மூணு ரூபா இருக்கு இல்லையா, அந்த மூணு ரூபா தான் என்னோட பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராஃபிட் மார்ஜின். அந்த மூணு ரூபா வட்டி, அதாவது அந்த மூணு ரூபா வட்டியில் ஒரு ரூபா வந்து நான் என்னோட செலவு, சரிங்களா? இந்த கம்பெனியை என்னோட பிஸ்னஸை நடத்துறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, எம்ப்ளாயிக்கு சேலரி கொடுக்குறது, இது எல்லாம் சேர்த்து ஒரு செலவாக கன்சிடர் பண்ணோம்னா எனக்கு அந்த மூணு ரூபா அப்படிங்கிறது மூணு பர்சன்டேஜ்னு வச்சுக்குவோம். அந்த மூணு பர்சன்டேஜில் ஒரு பர்சன்டேஜ் எனக்கு எக்ஸ்பென்ஸில் போயிடும். ஸோ மீதி ரெண்டு பர்சன்டேஜ் தான் எனக்கு ப்ராஃபிட் இருக்கும். அப்போது ரெண்டு பர்சன்டேஜ் மார்ஜின் டிஃப்ரென்ஸில் தான் நான் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு ரெண்டு ரூபா வட்டிக்கு ஒரு ஆள் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து நான் ரெண்டு ரூபா கொடுக்கணும் வட்டி. அந்த ரெண்டு ரூபா கொடுத்தது போக மீதி நான் வெளியே அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கணும்னா மூணு ரூபா எனக்கு லாபம் இருக்குது. அப்போ நான் அதிகமாக கடன் வாங்கினா என்ன ஆகும், நான் வாங்குற இடத்துல அதிகமாக வாங்கணும்னா நான் அந்த அமௌண்ட்டை வெளியே கொடுத்தா தான் எனக்கு லாபம், வேற எந்த வகையில் எனக்கு லாபம் இல்லை. அப்போது நான் வாங்குறதுக்கு ஈக்குவலாக நான் வெளியே கொடுக்கணும், சரிங்களா? வாங்குறதுக்கு ஈக்குவலாக நான் வெளியே கொடுத்தா தான் திரும்ப அவங்க கடனை கட்டி என்னோட இது பண்ண முடியும். சப்போஸ் நான் ஓவராக வாங்கிட்டு நான் கடன் கொடுக்கல அப்படின்னா, வெளியே வந்து லோன் கொடுக்கல, கிரெடிட் கொடுக்கல அப்படின்னா என்கிட்ட தான் ஃபுல் பணம் இருக்கும், அதுக்கான வட்டி நான் ஃபுல்லாக கட்டி ஆகணும். அப்போ எனக்கு லாஸ். ரெண்டாவது, ஒருவேளை நான் கம்மியான பணம் வாங்கி அதிகமான ப பணத்தை நான் வட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்போ என்ன ஆகும், எனக்கு வந்து அதிகமான வட்டி கிடைக்கும்னு சொல்லி அதிகமான பணம் கொடுப்போம். ஆனால் அது வந்து ரிஸ்கில் கொண்டு போய் விடும். ஏன்னா சப்போஸ் வந்து அதிகமான பணத்தை நான் கொடுத்துட்டேன், என்கிட்ட இருக்கிற கையில் இருக்கிற காசு எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்டேன், ஆனால் என்கிட்ட நான் யா வட்டிக்கு வாங்கலை அப்படின்னா அப்போது எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் நடந்தது, இப்போ இந்த மாதிரி பேண்டமிக் எக்கனாமி நடந்தது அப்படின்னா எனக்கு அமௌண்ட் எல்லாம் ரெக்கவரி ஆகாது. எனக்கு அமௌண்ட் ரெக்கவரி ஆகலை அப்படின்னா அதை திருப்பி அவங்களுக்கு கொடுக்க முடியாது, என்னோட பிஸ்னஸையும் நடத்த முடியாது. ஸோ இது வந்து என்னன்னா ஒரு ஆற்றுல போகிற தண்ணி மாதிரி அளவாக கரெக்டாக வந்து அந்த லிக்விடிட்டியில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இதுதான் வந்து சிம்பிளாக நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோவில் இந்த பேங்க் பண்ணுற விஷயம் வந்து என்னன்னா, நான் வாங்குற அமௌண்ட்டை கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கணும், நடுவில் ஒரு அமௌண்ட்டு எனக்கு நிற்கிற மாதிரி அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது பேலன்ஸ் பண்ணுறது தான். அதாவது பேங்க் வந்து எப்பவுமே ஒரு கம்பி மேலே நடக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி நடந்துகிட்டே போயிட்டு இருக்கணும். அதுதான் வந்து அவங்களோட முக்கியமான வேலை. இது வந்து ஹையாகவும் போகக்கூடாது, இந்த கிரெடிட் டு டெபாசிட் ரேஷியோ லோவாகவும் போகக்கூடாது. ரெண்டுல எப்படி போனாலும் அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காசா ரேஷியோ. காசா ரேஷியோன்னா என்னன்னா, Current account and savings account ratio. So current account எவ்வளோ இருக்குது, சேவிங்ஸ் அக்கௌண்ட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். ஏன்னா அது அதுலேருந்து தானே நம்ம பணம் வருது. ஸோ பணம் டெபாசிட் பண்ணுறது எந்த அளவுக்கு டெபாசிட் பண்ணியிருக்காங்க, கரண்ட் அக்கௌண்ட் எத்தனை அக்கௌண்ட் இருக்குது, எவ்வளோ டெபாசிட் பண்ணியிருக்காங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட் நீங்கள் பேங்க்கில் போனீங்கன்னா தெரியும், சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கனாலும் சரி கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஃபண்டு பண்ணுறீங்க, அந்த இனிஷியல் ஐபி செக்குன்னு சொல்லுவாங்க, அது வந்து எவ்வளோ பண்ணுறீங்க, அதிகமாக பண்ணுங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அது அதிகமாக இருந்தால் தான் இவங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி, இவங்களும் பேங்க்குக்கு வந்து ஒரு பெட்டராக பர்ஃபார்ம் பண்ண முடியும். அதனால் காசா ரேஷியோ அப்படிங்கிறது வந்து கரண்ட் அக்கௌண்ட் அண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட ரேஷியோ. இது ரெண்டுக்கு இருக்கிற ரேஷியோ இல்லை, இந்த டோட்டலாக இந்த கரண்ட் அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கிற டோட்டல் ரேஷியோ. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ரேஷியோ. கரண்ட் ரேஷியோன்னா என்ன அப்படின்னா, இந்த கரண்ட் ரேஷியோங்கிறது வந்து இப்போ ஷார்ட் டேர்ம் லயபிலிட்டி இருக்கும். இப்போ ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அந்த பேங்க்ல கணக்கு போட்டிங்கன்னா இவ்வளோ சேலரி கொடுக்கணும், இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் இருக்குது, இவ்வளோ மார்க்கெட்டிங்க்கு இவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கி இருக்கிறோம். அப்போது இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் டேர்ம். ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு இருக்கிறது எல்லாமே ஷார்ட் டேர்ம் லைபிலிட்டிஸ், அதாவது current liabilities, non current liabilities அப்படின்னு சொல்லுவோம். கரண்ட் லைபிலிட்டிஸ்ங்கிறது வித்தின் ஒன் இயர்க்குள்ளே இருக்கிற நம்ம கட்டக்கூடிய, அதாவது கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு, வெளியே கொடுக்க வேண்டியது, அது சேலரியாக இருந்தாலும் இல்லை வந்து கடனாக இருந்தாலும் இந்த கரண்ட் லைபிலிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட். நான் கரண்ட் அப்படின்னா இன்னும் நம்ம வந்து வட்டி கட்டிட்டு இருக்கலாம், அதாவது வந்து பல வருஷங்கள் கழிச்சு நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அதாவது பல வருஷங்கள் கழிச்சு இல்லை, அது வந்து இப்போதைக்கு கட்ட முடியாது, அது அதிகமான வருஷங்கள் எடுத்துகிட்டு இருக்கும். சரிங்களா? அது வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே போகிற எல்லாமே நான் கரண்ட் லைபிலிட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போது இந்த கரண்ட் லைபிலிட்டிஸ் அப்படிங்கிறது இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நீ கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு என்னால் கொடுக்கறதுக்கு உண்டான காசு எங்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ என்னோட பேங்க்ல நான் ஒரு வருஷத்துக்கு எனக்கு பணம் வருமானம் வரலினாலும் நான் கொடுத்துருவேனா, எனக்கு அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான மீட்டிங் அப்ஜெக்டிவ் வந்து, அதாவது ஒரு வருஷத்துக்கு உண்டான கடனையோ இல்லை லைபிலிட்டிஸையோ நான் கட்டுற அளவுக்கு என்கிட்ட காசு இருந்ததுன்னா அது எவ்வளோ இருக்குது, அது நான் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு, ஒரு வருஷத்துக்கு உண்டான செலவு என்ன, நான் வச்சிருக்கிற அமௌண்ட் என்ன, இந்த ரெண்டுக்கு இடைப்பட்ட வீதம் தான் வந்து கரண்ட் ரேஷியோ. சரிங்களா? இந்த கரண்ட் ரேஷியோ அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி இது இது பார்க்கறது மூலமாக நமக்கு என்ன ஆகும், ஸோ ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவுக்கு எங்கிட்ட வந்து கா காசு இருக்குது, இந்த அசட் இருக்குது. அந்த அசட்டு வந்து அசட்டு வந்து நான் கரண்ட் அசட் கிடையாது, கரண்ட் அசட்டுங்கிறதும் ஒரு டைப் இருக்குது. அதனால தான் சொன்னேன் ரொம்ப டீப்பாக நம்ம டெக்னிக்கல் போனோம்னா அக்கௌண்டிங் உங்களுக்கு தெரியும், அக்கௌண்டிங் தெரிஞ்சால் தான் இது பண்ண முடியும். ஆனால் நீங்கள் சிம்பிளாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ஒரு வருஷத்துக்கு நான் அப்ளிகேஷன் மீட் பண்ணுற அளவுக்கு நான் காசு வச்சிருக்கிறேன், என்னோட அசட்டில் இருக்குது அப்படிங்கிறதா வந்து கரண்ட் ரேஷியோ. இதுவும் வந்து நல்ல ரேஷியோவாக இருக்கணும். இந்த ரேஷியோவையும் மற்ற பேங்க்கோட கம்பேர் பண்ணி நீங்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இது இந்த மூணு ரேஷியோவும் தான் லிக்விடிட்டி ரேஷியோன்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி பேங்க்கு பேங்கிங் செக்டாருக்கு மட்டும் இந்த மாதிரியான முக்கியமான ஒரு சில விஷயங்கள் நீங்கள் ஒரு பேங்க்கோட இதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலே கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து மற்ற பேங்க்கை வந்து நம்ம எப்படி அனலைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சப்போஸ் நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் பேசிக்லேருந்து கற்றுக்கணும், நானும் இன்வெஸ்ட் பண்ணணும், ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோட பர்சனல் ஸ்ட்ராட்டஜிஸ் ப்ளஸ் வந்து பேசிக்லேருந்து நான் கோர்ஸ் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த கோர்ஸ் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பை பண்ணியிருக்காங்க. அது வேணும்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கோர்ஸை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸில் என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த கோர்ஸை வந்து பை பண்ணணும்னு விருப்பப்பட்டால் நீங்கள் பண்ணி நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கலாம். அதுலேருந்து நிறைய பெனிஃபிட்டான ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அதுக்கான ப்ரூஃப் வீடியோஸ்லாம் நான் இந்த நம்மளோட சேனல்லையே போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து புரியல அப்படின்னா திரும்பவும் பாருங்கள். திரும்பவும் பா பார்க்க பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் நாள் ஆக நாளாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக புரிஞ்சிடும். ஸோ ஒரேடியாக புரியலைன்னா கூட நீங்கள் ரெண்டு மூணு டைம் பார்க்க பார்க்க உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ இது வந்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, இந்த ரேஷியோஸ் எல்லாமே, இந்த கரண்ட் ரேஷியோங்கிறது எல்லா கம்பெனிஸ்க்கும் இருக்குது. ப்ளஸ் வந்து டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோங்கிறது எல்லா கம்பெனிஸ்க்கும் இருக்குது. அப்போது அதை வந்து கம்பெனிஸ்க்கு நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரி பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு பேங்க்குக்கு இன்னொரு பேங்க்குக்கு தான் நம்ம கம்பேர் பண்ணணுமே தவிர மற்ற ஸ்டாக் அனலைஸ் பண்ணுற மாதிரி டோட்டலாக வந்து கரண்ட் ரேஷியோனா இவ்வளோ இருக்கணும், டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோனா இவ்வளோ இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் பேங்க்குக்கு பேங்க்கு கம்பேர் பண்ணி கண்டுபிடிச்சிங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.